வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். நமது அரசியலமைப்பு சட்டம் மற்றும் ஜனநாயகத்தின் மீது மக்கள் வைத்துள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை மக்களவைத் தேர்தல் மூலம் மீண்டும் நிரூபிக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, உள்ளூர் உற்பத்திப் பொருட்களுக்கு ஊக்கமளிப்பது போன்றவற்றில் பொதுமக்களின் பங்களிப்பை அதிகரிக்கும் வகையில் பிரதமரின் மன் கி பாத் உரை திகழ்வதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். புதிய குற்றவியல் சட்டங்கள் நாளை முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன. நாடு முழுவதும் விளையாட்டுத்துறை கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஆசிய இளையோர் மல்யுத்த சாம்பியன் போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா ஆறு தங்கம், மூன்று வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். நமது அரசியலமைப்பு சட்டம் மற்றும் ஜனநாயகத்தின் மீது மக்கள் வைத்துள்ள அசைக்க முடியாத நம்பிக்கையை மக்களவைத் தேர்தல் மீண்டும் நிரூபித்திருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் அவர் இவ்வாறு கூறினார்.
मेरे प्यारे देशवासियो,
எனதருமை நாட்டுமக்களே, நமது அரசியல் அமைப்புச் சட்டம் மற்றும் தேசத்தின் ஜனநாயக அமைப்புகள் மீது தங்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையை மீண்டும் நிரூபித்திருக்கும் நமது நாட்டுமக்களுக்கு நான் என் நன்றிகளைத் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் தேர்தல் உலகின் மிகப்பெரிய தேர்தலாகும். உலகின் எந்த ஒரு தேசத்திலும் இத்தனை பெரிய தேர்தல் இதுவரை எப்போதும் நடந்ததில்லை. இதிலே அறுபத்தி ஐந்து கோடி மக்கள் வாக்களித்தார்கள். நான் தேர்தல் ஆணையத்திற்கும் வாக்களிப்பு முறையோடு தொடர்புடைய அனைத்து பேருக்கும் இந்த காரணத்திற்காக பாராட்டுக்களைத் தெரிவிக்கிறேன்.
மக்களவைத் தேர்தல் முடிவுகளுக்கு பின்னர் மீண்டும் மக்களிடையே உரையாற்றுவது தமக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக பிரதமர் தெரிவித்தார்.
मेरे प्यारे देशवासियो।
எனதருமை நாட்டுமக்களே, இன்றைய நாளுக்காகத்தான் நாம் பிப்ரவரி மாதம் முதல் காத்துக் கிடந்தோம். நான் மனதின் குரல் மூலமாக மீண்டும் ஒருமுறை உங்களிடையே, என் குடும்பத்தாரிடையே வந்திருக்கிறேன். ஒரு மிகவும் இனிமையான பயன்பாடு உண்டு. இதிவிதா புனர்மிலனாய என்பார்கள். இதன் பொருளும் கூட மிகவும் இனிமையானது. நான் விடை பெறுகிறேன், மீண்டும் சந்திப்போம் என்பதாகும் அது. இந்த உணர்வோடுதான் நான் தேர்தல் முடிவுகளுக்குப் பிறகு மீண்டும் சந்திக்கிறேன் என்று பிப்ரவரி மாதம் உங்களிடம் கூறியிருந்தேன். இன்று மனதின் குரலோடு உங்களிடையே மீண்டும் வந்திருக்கிறேன். பிப்ரவரி தொடங்கி இப்போது வரை எப்போதெல்லாம் மாதத்தின் கடைசி ஞாயிறு வருகிறதோ அப்போதெல்லாம் உங்களுடன் உரையாட முடியவில்லையே என்ற உணர்வு என்னை அழுத்தியது. ஆனால் கடந்த மாதங்களில் நீங்களெல்லாம் எனக்கு லட்சக்கணக்கான செய்திகளை அனுப்பியிருக்கிறீர்கள் என்பதைக் காணும்போது என் மனதிற்கு மிகவும் உவப்பாக இருக்கிறது. மனதின் குரல் என்ற வானொலி நிகழ்ச்சி சில மாதங்களுக்கு என்னமோ தடைப்பட்டிருக்கலாம். ஆனால் மனதின் குரலில் ஏற்படுத்திய உணர்வினால் தேசத்தில், சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் நல்ல பணிகள், சுயநலமற்ற உணர்வோடு புரியப்படும் பணிகள், சமூகத்தில் நல்ல ஆக்கப்பூர்வமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தன. தேர்தல் காலத்துச் செய்திகளுக்கிடையே கண்டிப்பாக மனதைத் தொடக்கூடிய செயல்கள், செய்திகள் மீது உங்கள் கவனம் செலுத்தப்பட்டிருக்கும்.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவின் சார்பில் பங்கேற்பவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, அடுத்த மாதம் இந்த நேரம் பாரிஸ் நகரத்தில் ஒலிம்பிக் விளையாட்டு தொடங்கப்பட்டிருக்கும். நீங்கள் அனைவரும் ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் நம் நாட்டு வீரர்களை உற்சாகப்படுத்த காத்துக் கொண்டிருப்பீர்கள் என்பதில் எனக்கு பூரண நம்பிக்கை உண்டு. ஒலிம்பிக் விளையாட்டுகளில் பங்கெடுக்கவிருக்கும் இந்திய குழுவின் வீரர்களுக்கு நான் பல பல நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டோக்கியோ ஒலிம்பிக்கின் நினைவுகள் நம் அனைவரின் நினைவுகளிலும் இன்னமும் கூட பசுமையாக இருக்கின்றது. டோக்கியோவில் நமது வீரர்களின் வெளிப்பாடு பாரதீயர்கள் அனைவரின் இதயங்களையும் கொள்ளை கொண்டது. டோக்கியோ ஒலிம்பிற்குப் பிறகிலிருந்தே நமது தடகள வீரர்கள் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளுக்காக தங்களை தயார் செய்வதில் ஈடுபட்டு வந்திருக்கிறார்கள். அனைத்து விளையாட்டு வீரர்களையும் கணக்கெடுத்தால் இவர்கள் அனைவரும் சுமார் தொள்ளாயிரம் சர்வதேச போட்டிகளில் பங்கெடுத்திருக்கிறார்கள். இது கணிசமான எண்ணிக்கை. நண்பர்களே, பாரிஸ் ஒலிம்பிக்கில் சில விஷயங்களை நீங்கள் முதன்முறையாக காண்பீர்கள். துப்பாக்கிச் சுடும் போட்டியில் நமது விளையாட்டு வீரர்களின் திறமை வெளிவரத் தொடங்கியிருக்கிறது. டேபிள் டென்னிஸில் நமது ஆடவர் மற்றும் பெண்களின் அணிகள் தகுதி பெற்றன. இந்திய ஷாட்கன் அணியில் நமது ஷூட்டர் பெண்களும் இடம் பெற்றிருக்கிறார்கள். இந்த முறை மல்யுத்தம் மற்றும் குதிரையேற்றத்தில் நமது அணியின் வீரர்கள் நாம் முன்பு போட்டியிடாத பிரிவுகளிலும் போட்டி போட இருக்கிறார்கள். இந்த முறை விளையாட்டுகளில் ஒரு அலாதியான சிலிர்ப்பை நம்மால் உணர முடியும் என்பதை நீங்களே அனுமானித்துக் கொள்ளலாம்.
குவைத் வானொலி வாரந்தோறும் அரை மணி நேரத்திற்கு ஹிந்தி நிகழ்ச்சியை ஒலிபரப்பி வருவதை சுட்டிக்காட்டிய பிரதமர் இதற்காக அந்நாட்டு அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். சர்வதேச யோகா தினம் உலகம் முழுவதும் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டதையும் திரு நரேந்திர மோடி சுட்டிக்காட்டினார். உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக் கொண்டார். சர்வதேச சுற்றுச்சூழல் தினத்தன்று அன்னையின் பெயரில் மரம் நடும் இயக்கத்தை தொடங்கி வைத்ததை சுட்டிக்காட்டிய திரு நரேந்திர மோடி அனைவரும் அன்னையரோடு இணைந்து அவர்களது பெயரில் மரம் நட வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி பதவியேற்ற பின்னர் ஆற்றிய முதலாவது மன் கி பாத் உரையை தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் சென்னை திருவல்லிக்கேணியில் பொதுமக்களுடன் இணைந்து கேட்டு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார்.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய மனதின் குரல் நிகழ்ச்சி கிட்டத்தட்ட நூத்தி பதினோராவது மாதமாக ஒவ்வொரு மாதத்தினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமையானது நாட்டு மக்களிடத்துல நம்முடைய பிரதமர் அவர்கள் உரையாற்றுகின்ற நிகழ்ச்சி நாம் கண்டுகளித்தோம். இந்த நிகழ்ச்சியில பல அரிய தகவல்கள், பல சமூக சேவகர்களுடைய அரிய பணிகள்லாம் நமக்கு தெரிய வருகிறது. உள்ளூர் பொருள்களை ஊக்குவிப்பது, அதே போல நம்மளுடைய உள்நாட்டு கலாச்சாரத்தை ஊக்குவிப்பது, அவர்களை அடையாளப்படுத்துவது. சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு ஒவ்வொருவரும் தன்னுடைய அம்மா பெயர்ல மரம் நட வேண்டும் என பாரத தாய் பூமி தாயை போற்றும் விதமாக, நம்மளுடைய அன்னையரை போற்றும் விதமாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அவர்களுடைய வீட்டுல குறைந்தபட்சம் அம்மா பேர்ல ஒரு மரம் நட வேண்டும் என்பது. அந்த மரங்களை நடுவதன் மூலம் சுற்றுச்சூழலை நாம் இன்னும் மேம்படுத்த முடியும்.
பிரதமர் ஆற்றிய உரையின் முழு தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. புதிய குற்றவியல் சட்டங்கள் நாளை முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன. இது தொடர்பாக ஆகாஷவாணி மற்றும் தூர்தர்ஷன் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை ஒலிபரப்பி வருகின்றன. செய்தி அறிக்கைகள், சிறப்பு கலந்துரையாடல்கள் மற்றும் சமூக வலைதள பக்கங்களில் இந்த சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டு வருகின்றன. நாடு முழுவதும் சட்ட அமைச்சகம் சார்பில் கருத்தரங்குகளும் நடைபெற்று வருகின்றன. காவல்துறை அதிகாரிகளுக்கு சிறப்பு பயிற்சிகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா சார்பில் பங்கேற்கும் வீரர்களுக்கான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா சார்பில் பங்கேற்கவுள்ள தடகள வீரர்களுடன் புதுதில்லியில் கலந்துரையாடுகையில் அவர் இவ்வாறு கூறினார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்திய வீரர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள் என்றும் அமைச்சர் நம்பிக்கை தெரிவித்தார். அமர்நாத் யாத்திரையை இதுவரை பதிமூன்றாயிரம் பேர் மேற்கொண்டுள்ளனர். பகவதி நகர் யாத்ரி நிவாஸ் முகாமிலிருந்து ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை கொண்ட மூன்றாவது குழு பலத்த பாதுகாப்புக்கு இடையே இன்று அமர்நாத் யாத்திரைக்கு புறப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாகாலாந்தில் நடைபெற்ற நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலில் ஆளும் தேசிய ஜனநாயக முற்போக்கு கட்சி பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இந்த கட்சி நூற்று ஐம்பத்து மூன்று இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. பிஜேபி இருபத்தைந்து இடங்களை கைப்பற்றியுள்ளது. சுயேட்சைகள் ஐம்பத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளனர். காங்கிரஸ் கட்சி ஏழு இடங்களில் வெற்றி பெற்றது. ஆசிய இளையோர் மல்யுத்த சாம்பியன் போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா ஆறு தங்கம் மூன்று வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. ஜோர்டானின் அம்மானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஐம்பது கிலோ எடைப்பிரிவில் மீனாட்சியும், ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் ரீனாவும், ஐம்பத்தி ஒன்பது கிலோ எடைப்பிரிவில் புஷ்பா யாதவும், அறுபத்தோரு கிலோ எடைப்பிரிவில் நிகிதாவும், அறுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் ஆந்திமும், எழுபத்தாறு கிலோ எடைப்பிரிவில் பிரியா மாலிக்கும் தங்கப்பதக்கம் வென்றனர். தமன்னா, சித்தோ, பிரியங்கா, அமிர்தா பூஜாரி ஆகியோர் வெள்ளிப்பதக்கமும் வென்றனர். யூரோ கோப்பை பாரா வில்வித்தை போட்டியில் இந்தியா மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றது. செக் குடியரசில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் பர்வீந்தர் சிங் மற்றும் ராகேஷ்குமாரும், மகளிர் ஒற்றையர் பிரிவில் ஷீதல் தேவியும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். இந்த போட்டியில் இந்தியா மூன்று தங்கம், ஒரு வெள்ளி, ஐந்து வெண்கலப் பதக்கங்களை வென்றது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மகளிர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வலுவான நிலையில் உள்ளது. சென்னையில் நடைபெற்று வரும் இந்த போட்டியின் மூன்றாம் நாளான இன்று நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று முப்பத்தாறு ரன் என்ற நேற்றைய ஸ்கோருடன் முதல் இன்னிங்ஸை தொடர்ந்து ஆடிய தென்னாப்பிரிக்கா இருநூற்று அறுபத்தாறு ரன்னுக்கு ஆட்டமிழந்து ஃபாலோ ஆனை பெற்றது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிவரும் தென்னாப்பிரிக்கா சற்று முன்வரை ஒரு விக்கெட் இழப்பிற்கு ஐம்பது ரன் எடுத்துள்ளது.
இந்தியா முதல் இன்னிங்ஸில் ஆறு விக்கெட் இழப்புக்கு அறுநூற்று மூன்று ரன் எடுத்திருந்த நிலையில் ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது. சீன தைப்பேயில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைதேகி சௌத்ரி இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். ருமேனியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச செஸ் போட்டியின் நான்காவது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா மற்றும் குகேஷ் இரண்டாவது இடத்தில் உள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நமது அரசியலமைப்பு சட்டம் மற்றும் ஜனநாயகத்தின் மீது மக்கள் வைத்துள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை மக்களவைத் தேர்தல் மூலம் மீண்டும் நிரூபிக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, உள்ளூர் உற்பத்திப் பொருட்களுக்கு ஊக்கமளிப்பது போன்றவற்றில் பொதுமக்களின் பங்களிப்பை அதிகரிக்கும் வகையில் பிரதமரின் மன் கி பாத் உரை திகழ்வதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். புதிய குற்றவியல் சட்டங்கள் நாளை முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன. நாடு முழுவதும் விளையாட்டுத்துறை கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஆசிய இளையோர் மல்யுத்த சாம்பியன் போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா ஆறு தங்கம், மூன்று வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.